சுமதி அக்கா, நல்ல கூட்டமா இல்ல இருக்காக்கா. இந்த இதுல நமக்கு எப்ப தருவானுவா மண்ணெண்ண? நம்ம கொஞ்ச நேரம் அந்த வேப்ப மரத்துக்கு கீழே போய் இருந்துட்டு வருவோம்க்கா. சரி, அப்ப நம்ம அதுல போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம். வருஷம் முன்னாடி போகவே மாட்டேங்குது. ஆமாக்கா, எல்லா ரெண்டு பையன் ரெண்டு கேனையும் வச்சுட்டு இருக்காளுவா. ரெண்டு ரேஷன் கார்டையும் வச்சுட்டு இருக்காங்க. எப்படி அக்கா வருஷம் முன்னாடி போகும்? ஆமா வசந்தா, நானும் சீக்கிரம் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். ராணி சொல்லவும் செய்தா, பிள்ளைங்களை கவனிச்சிங்கன்னு. பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் கூட கொஞ்ச நேரம் கூட வேலையை பார்த்துப்பேன் வீட்டுல. ஓடி வாங்க ஓடி வாங்கன்னு போனை அடிச்சுட்டான். செய்தெல்லாம் செய்துட்டு எப்படி படுத்திருக்கேன்?
ஏக்கா, நேத்து ராத்திரி ஒரு நிமிஷம் கூட உறங்கல தெரியுமாக்கா, காது வலி. இப்ப இந்த காத்துல வந்து இருந்ததும் அதான் வேப்ப மரத்துக்கு கீழே படுத்திருக்கேனா நல்ல சுகமா உறக்கம் வருது.
வேலை செய்து களைச்சுள்ள கூட கண்ட இடத்துல படுக்க மாட்டா, எப்படி வந்து படுத்திருக்கேன்?
இப்ப என்னம்மா உங்களுக்கு? நான் சுமதி அக்கா மடியில தானே படுத்திருக்கேன், உங்க மடியில படுக்கலன்னு கஷ்டமா இருக்கா? வாரேன் உங்க மடியில வந்து படிக்கேன்.
ஆமா சிட்டு, நளினி அக்காவுக்கு அதான் கஷ்டமா இருக்கா, நீ நளினி அக்காவை மடியில படுக்கலன்னு.
அப்படியே நளினி அக்கா, நான் உங்க மடியில வந்து படுக்கலன்னு கஷ்டமா இருக்கா? வாரேன் அக்கா.
போங்க.
என்னக்கா எப்படி அடிச்சிட்டீங்க, வலிக்குது.
ஆமா, வலிக்குதான் அடிக்குது. வீட்ல போட்ட வேலை போட்ட போலே இருக்கு. நான் தான் இங்க இருக்கேன், என் நினைப்பு ஃபுல்லா வீட்ல தான் இருக்கு.
மண்ணெண்ண கிடைக்குதுன்னு சொன்னோன்னே என்ன ஓட்டம் ஓடி வந்துட்டீங்க.
நீ எதுக்கு வந்திருக்க? நீ மண்ணெண்ண வாங்க தானே வந்திருக்க?
நானா சொன்னேன் என் நினைப்பு ஃபுல்லா வீட்டுல இருக்குன்னு? நீங்க தானே சொன்னீங்க என் நினைப்பு ஃபுல்லா வீட்டுல இருக்குன்னு.
ரேஷன் கடையில கொஞ்சம் கூட்டம் கம்மியான போல இருக்கு. போ, இருந்துட்டே இருந்தா நமக்கு மண்ணெண்ண கிடைக்காது. ஏன் நீங்க மூணரும் இருந்துட்டே இருக்கீங்க? வரலையா? வாங்க போய் மண்ணெண்ண வாங்குவோம். வரக்கா, நீங்க போங்க, வரோம். நம்ம இதுலயே இருந்துட்டே இருந்தா நமக்கு மண்ணெண்ண கிடைக்காது. போ, அவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டு போயிருவாங்க அப்புறம்.
என்னம்மா என்ன வாங்க வந்திருக்கீங்க கையில கேனோட? பார்த்தா தெரியல, கேனை எதுக்கு கொண்டு வருவாங்களா? மண்ணெண்ண வாங்க கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு மண்ணெண்ண குடிக்கிறீங்க இல்ல, அதான் மண்ணெண்ண வாங்க வந்தோம். ஆமாம்மா, மண்ணெண்ணெய் இன்னைக்கு கொடுத்தோம். ஏற்கனவே மண்ணெண்ணெய் தீந்தாச்சு, இப்போ வந்திருக்கீங்க மண்ணெண்ண வாங்க. நாங்க வந்து அரை மணிக்கு மேல ஆகுது, நீங்க இப்ப சொல்றீங்க மண்ணெண்ணெய் தீந்து போயிடுச்சுன்னு. இங்கதான் ரேஷன் கடையில வச்சேன்ல. சரிம்மா, நீங்க ரேஷன் கடை வச்சீங்க. எவ்வளவு நேரம் 5 பேருக்கு பேரையும் கூப்பிட்டேன், யாரையும் காணல. உங்க பின்னாடி இருந்தவங்க எல்லாம் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போயாச்சு. இப்ப மண்ணெண்ணெய் இல்ல, இனி மண்ணெண்ணெய் வந்த அப்புறம் வாங்க. நாங்க எவ்வளவு நேரம் காத்து கிடந்தோம், இப்ப வந்து சொல்றீங்க.
நீங்க காத்து கிடந்தீங்கன்னா பேரு கூப்பிடும் போது வந்திருக்கணும். மண்ணெண்ணெய் இல்லம்மா, போங்கம்மா, மண்ணெண்ணெய் வந்த அப்புறம் வாங்க. அந்த டின் மண்ணெண்ணெய் இருக்கதானே செய்யுது, அதை ஓபன் பண்ணி தர வேண்டியதானே. ஏம்மா, மண்ணெண்ணெய் ஏற்கனவே தீந்தாச்சம்மா, இதுக்கு போய் நான் கடையில போய் உங்களுக்கு வாங்கி தர முடியும்? என்ன, அந்த டின் மண்ணெண்ணெய் இருக்கதானே செய்யுது, அதை ஓபன் பண்ணி தர வேண்டியதானே. அதுக்கு நாங்க இனி ஒரு நாள் வரணுமா? அந்த நேரமும் மண்ணெண்ணெய் இல்லைன்னு சொல்லணும். இப்ப நீங்க ஓபன் பண்ணி எங்களுக்கு தந்தாகணும். ஏம்மா, உன்ட்ட சொன்னா புரியாதா? மண்ணெண்ணெய் தீந்துச்சுன்னு. மண் வந்த அப்புறம் வாமா. இல்லன்னா இல்லன்னு தான் சொல்ல முடியும். நீ எப்படி இருந்தாலும் இங்க வந்து தான் மண்ணெண்ணெய் வாங்கணும். என்ன மனுஷியாம்மா நீ?
அவன் என்ன கேட்டான்னு அவள்கிட்ட அப்படி கத்திட்டு இருக்கீங்க? ரேஷன் கடைக்கு தானே வருவ, எப்படி மண்ணெண்ணெய் வாங்கினு? இதெல்லாம் கேட்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. எங்களுக்கு உரிமை இருக்கு மண்ணெண்ணெய் வாங்கக்கு. மண் ஓபன் பண்ணி தரக்கு என்ன? சுமதி அக்கா. என்ன நல்லி? ஏக்கா, எல்லாரும் பாக்குறாங்க அக்கா, போவோம் அக்கா. இனி ஒரு நாள் வந்து வாங்கலாம். அவளை சிட்டுவை கூப்பிடுங்க அக்கா, போவோம். சிட்டு, வா போவோம். நம்ம எவ்வளவு நேரம் நின்னாலே இன்னைக்கு அவன் மண்ணெண்ணெய் ஓபன் பண்ணி தர மாட்டான். வா, இனி ஒரு நாள் வரலாம்.
என்னக்கா, இனி ஒரு நாள் இதுக்கு வேண்டி மெனக்கெட்டு வரணுமா? இன்னும் வந்து காத்து கிடக்கணும். சரி அக்கா, போவோம். வீட்ல இருந்து தேடுவாங்க எல்லாரும்.
பாத்தியா வசந்தரா, இந்த சிட்டு சண்டை போட்டு இன்னைக்கு மண்ணெண்ணெய் வாங்குவான்னு பார்த்தா பாரு, சுமதி அக்கா சொன்னோன்னு அப்படியே போறா வீட்டுக்கு. ஆமா பாத்தீங்களாக்கா, இனி இதுக்கு வேண்டி மெனக்கெட்டு ஒரு நாள் வரணும். என்ன செல்லாத்தா, ரோடே பார்த்துட்டு இருக்க, யார் வர போறாங்க? மோன மருமகளும் வாரேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அதான் அவங்கள வேண்டி தான் பார்த்துட்டு இருக்கேன் வெளில ரோடையே. அதான் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஒரு சந்தோஷம். யாரையோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு. மரும வாரா இல்ல, மருமோன மோன, அதுதான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க. செல்லாத்தா, காலத்தை சாப்பிட்டியா? இன்னும் இல்ல பாரு, மருமவா இட்லி கொண்டு வரேன்னு சொன்னா. அப்படியா? ஆ, வந்துட்டாங்க பாரு, அவங்களே வந்துட்டாங்க. என்னத்தா வெளியிலே இருக்கீங்க? என்ன ராணி, எப்படி இருக்க? பார்த்து நிறைய நாள் ஆகுது. நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. நீ அத்தைக்காரிக்கு போய் சாப்பாடு கொடு. ஆ சரி பெரியம்மா. பெரியம்மா நீங்களும் வாங்க, இட்லி நிறைய இருக்கு, வாங்க வந்து சாப்பிடுங்க.
அம்மைக்கு நேரம் போகும். சிவகாமி அம்மா அடிக்கடி வரனால இல்லையம்மா?
ஆமா மோனே, அவ வாரனால எனக்கு இப்படியாவது நேரம் போகுது, இல்லாட்டா எனக்கு நேரமே போகாது. அது ரெண்டு சின்னதோடும் இங்க இருக்கும்போது எப்படி நேரம் போச்சு தெரியுமா? மோனே, பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல, பார்த்து நிறைய நாள் ஆகுது. அத்தா, சனி ஞாயிறு லீவ் வரேன் இல்லத்தா, அந்த நேரம் கூட்டிட்டு வரேன். ஸ்கூல்ல ஒண்ணுமே படிக்கலைன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அத்தா. ஒரு வார்த்தை அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. டியூஷன் போன்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறான். இன்னும் அக்காவிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன் டியூஷன் கொண்டு விட்டுருன்னு. அவ கொண்டு விடலான்னு சொல்லியிருக்கா, போவானா போகலையான்னு தெரியல அத்தா. சின்ன பிள்ளை இல்ல, படிப்பான், போக போக படிப்பான் அவன்.
அம்மைக்கு மோவா எங்க? அவ வீட்டுல இல்லையா?
இல்ல மோனே, அவ வெளியில எங்கேயோ போனா. சரி அத்தை, வாங்க வந்து சாப்பிடுங்க. பெரியம்மா நீங்களும் வாங்க. வேண்டாம் ராணி, கொஞ்சம் முன்னாடி தான் சாப்பிட்டேன். நீ உன் மாமியார் கொண்டு கொடு. சிவகாமி நீயும் வாயா, ஒரு இட்லியாவது வந்து சாப்பிடு. இல்ல செல்லாத்தா, நான் போயிட்டு புற வாரேன். நல்ல வயிறு ஃபுல்லா இருக்கு பாரு, நீ போய் சாப்பிடு. சுமதி அக்கா வெளியில இருக்கீங்க? என்ன கீதா? அக்கா, இன்னைக்கு சுபினும் சோபியும் டியூஷன் வருவாங்களா? உங்க தங்கச்சி ராணி சொன்னாங்க இன்னையில இருந்து சுபினும் டியூஷன் வருவான்னு. என்ன சொன்னா கொண்டு விடக்கு டியூஷனுக்கு ரெண்டு பேரையும். அவன் வாரானான்னு தெரியல, பாப்போம் ஸ்கூல்ல இருந்து வருவான் இல்ல கேட்டு பார்த்துட்டு. கீதா, எனக்கு மோளுக்கு அந்த சுடிதார தச்சிட்டியா? இல்லக்கா, இன்னும் தச்சு முடியலக்கா. நாளை தரட்டாக்கா, நாளை காலத்து ஒரு 10 மணி போல தாரேன்க்கா. அக்கா, கல்யாண சீசன்லக்கா நிறைய பேர் தந்திருக்காங்க அக்கா. நீங்க தரக்கு முன்னாடியே தந்ததாக்கா, அவங்களுக்கு தான் இப்போ தச்சு கொடுத்துட்டே இருக்கேன்க்கா. எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லக்கா, நாளைக்கு நான் தாரேன்க்கா. நாளைக்கு எப்படியே தச்சு தந்துருன்னா. இங்க வீட்டில் உள்ளது ஒன்றும் இருக்க விடல. இன்னைக்கு எல்லாரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனாக்கும் இருந்தது. நான் எந்த அடிச்சு விரட்டி இருக்கேன், இல்லாட்டா இன்னைக்கு வீட்டில் இருந்திருப்பா காலேஜ் போகாம. அப்படியாக்கா? அக்கா மண்ணெண்ணெய் வாங்க போனீங்கல்ல, மண்ணெண்ணெய் கிடைச்சா? இல்ல பாரு, தீந்துட்டு. இனி என்னைக்கு மண்ணெண்ணெய் வந்து என்னைக்கு மண்ணெண்ணெய் வாங்க போறது? இதே போலதான் எல்லா மாசமும் வாங்காம வாங்காம போறது பாரு.